அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ பிரமு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்திகாவுடைய அம்மா. ஏன்னா கார்த்திகாவை வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. கார்த்திகா இல்லாததுனால ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சேரனுடைய வீட்டில் தான் இருப்பாங்க. ஏண்டி கல்யாணத்தை வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா? அம்மா எனக்கு சேரன் மாமா தாம்மா பிடிச்சிருக்கு, நீ யார் எதாவது சொன்னாலே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. பெத்த பொண்ணுடைய ஆசையை நிறைவேற்றாமல் ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே பார், நான் சொல்கிறத தான் நீ கேட்கணுன்றாங்க. அதே மீறி இவனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னால் நான் செத்து போயிடுவேன். அம்மா நீங்கள் செத்து கூட போங்க, ஆனால் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. உங்கள் உயிரை பற்றியெல்லாம் நல்லா யோசிக்கிறீங்களம்மா, அப்படி இருக்கும்போது என்னுடைய உயிரை பற்றி நீங்கள் யோசிக்கணும் இல்லைன்றாங்க. நான் எப்படி வேணும்னாலும் போகணும், ஆனால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் பார்த்து வச்ச பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, இப்படியெல்லாம் இருக்காதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, நாங்கள் அப்படி தான் இருப்போம். இப்போ நான் சொல்கிறவங்கள கல்யாணம் பண்ணிப்பியா பண்ணிக்க மாட்டியா? கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடி உனக்கு அவ்வளோ திமிரா? ஆமாம் திமிருன்னு கூட வச்சுக்கோமான்றாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் ஆடிட்டு இருக்க முடியாது, சேர மாமா தான் வேணும் அப்படின்றாங்க. அப்போ நாங்கள் இந்த இடத்துல உசுர விடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அப்பா அம்மா பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.